Hi Kamal works Tamil திருக்குறள் பிரிவு அறத்துப்பால் அதிகாரம் ஒன்று இறைவணக்கம் தெய்வத்தை வணங்குதல். குறள் எண் ஒன்பது. கோளில் பொறியின் குணமிலவே எண்குணத்தான் தாளை வணங்காத் தலை. பொருள்: எண்ணி போற்றும் நற்குணங்களை உடையவன் இறைவன். அவன் திருவடிகளை வணங்காத தலைகள் உணர்வில்லாத மெய், பேசாத வாய், காணாத கண், முகராத மூக்கு, கேளாத செவி போல பயனற்றதாகும். நினைத்து நினைத்து பார்க்கக்கூடிய அளவுக்கு நற்குணங்களை உடையவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இறைவன் தான். நீங்க எந்த வகையில அவரை நினைச்சு பார்த்தீங்கன்னாலும் நற்குணம் உடையவர்களா மட்டும்தான். நல்ல குணங்கள் அவ்வளோ இருக்கும். என்னமே அவரை எதுவுமே பழிச்சே பேச முடியாது. அவ்வளோ நற்குணங்களை கொண்டவர் இறைவன். அப்பேற்பட்ட இறைவனின் திருவடிகளை வணங்காதவர்கள் உடம்பிருந்தும் உணர்வில்லாதவர்கள், வாயிருந்தும் பேச முடியாதவர்கள், கண்ணிருந்தும் காண முடியாதவர்கள், மூக்கு இருந்தும் முகரத் தெரியாதவர்கள், செவி இருந்தும் கேட்காதவர்கள் என்பத கோளில் பொறியின் குணமிலவே எண்குணத்தான் தாளை வணங்கா தலை என்ற குறள் வலியுறுத்துது.